பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அதுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை நினைந்தருளினார். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை. இந்த நாள்லையும் நம்ம ஒவ்வொருத்தரையும் அவர் நினைத்திருக்கிறார். எவ்வளோ ஒரு என்கரேஜிங் வார்த்தைன்னு பாருங்க. நெடுங்காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும்னு நம்ம நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம். அப்படியாக நெடுங்காலம் காத்திருக்கும் காத்திருந்து ஒரு காரியத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அது இருதயத்தை மகிழ பண்ணுகிறதா இருக்கிறது. அப்படி மகிழ்ந்த ஒரு தம்பதியை குறித்து பார்க்க போறோம். வார்த்தைகள்ல எப்படி ஒரு குதூகலம், கொண்டாட்டம், ஆண்டவர் எப்படி நகைக்க பண்ணினார், எப்படி விருந்து பண்ணாங்க, இப்படியெல்லாம் நம்ம இன்றைக்கு கற்றுக்கொள்ள போறோம். கர்த்தருடைய வார்த்தைகள் இப்படியும் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு அறிந்து கொள்ள போறோம். கர்த்தர் ரொம்ப நல்லவர் பிரியமானவர்களே. இன்றைக்கு அநேகருக்கு பாருங்க, நிறைய ஆசீர்வாதங்கள் தாமதமாகுது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், இன்னும் இந்த மாதிரி எத்தனை ஆண்டுகள் காத்திருக்கிறது அப்படின்னு. உங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஒரு நற்செய்தியை சொல்ல போறேன். இது நற்செய்தியின் காலம், இது சுவிசேஷத்தின் யுகம் பாருங்க. இந்த நாட்கள்ல நாம் மகிழ்ந்து களி கூற வேண்டிய நேரம். அதனாலதான் ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறது தான் நம்மளுடைய பலன் அப்படின்னு சொல்லி வார்த்தையை தொடங்குறோம். இந்த நாள்ல நாம் களி கூர்ந்து மகிழுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் அது வாய்த்திருக்கிறது, அதுக்காக நம்ம மகிழ் மகிழ்ந்திருக்கிறோம். அப்படி நம்ம விசுவாசிக்கும் போது நிச்சயமாகவே இன்றைக்கு நம்ம ஆசீர்வாதங்களை பார்ப்போம் பாருங்க. அஹ் ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் முதல் வசனம். ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணு முதல் வசனம். யார் யாரெல்லாம் இன்னும் எனக்கு எந்த காரியமா இருந்தாலும் சரி, இங்க சொல்லப்பட்டது வந்து பிள்ளை இல்லாதவங்களுக்கு, உங்களுக்கு பிஸ்னஸ்ல, வேலை விஷயத்துல, இன்னும் திருமண விஷயத்துல, குடும்ப விஷயத்துல, ஆசீர்வாதங்கள் இன்னும் என்னென்ன விதத்துல உங்களுக்கு தடைப்பட்டிருக்கு, லேட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் இந்த வார்த்தைகளை நீங்க எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க. கர்த்தர், ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு ஒன்னு, கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கடாட்சமானார்னா இங்கிலீஷ்ல மெசேஜ் வேர்ஷன்ல சொல்லுது, த லார்ட் விசிட்டட் சாரா அப்படின்னு இருக்கு. ஆம்பிளிஃபை ஆம்பிளிஃபைட் வேர்ஷன்ல ரிமெம்பர்டு அண்ட் விசிட்டட் அப்படின்னு இருக்கு. அதாவது கர்த்தர் சாராளை சந்தித்தார், நினைந்தருளினார். ரிமெம்பர்டு, கர்த்தர் உங்களை நினைந்தருளினார். இந்த நாள்ல கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி, கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இங்க சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் கர்த்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவீங்க. ஒரு பிள்ளை கூட இல்ல. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்க திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவ அப்படின்னு சொல்லி ஆபிரகாமோட உடன்படிக்கையே பண்ணிடுறாரு. அடுத்தது இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, நீ ஜாதிகளுக்கு தகப்பன். சாராளை பார்த்து சொல்றாரு, நீ ஜாதிகளுக்கு தாய். ஒரு பிள்ளை கூட இல்ல, ஆனா ஜாதிகளுக்கு தாய், உலகத்துக்கெல்லாம் நீ தாய், உலகத்துக்கெல்லாம் நீ தகப்பன் அப்படி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, சொன்னதை அப்படியே செய்கிற தேவன். அதுதான் இங்க போட்டிருக்கு, தாம் சொல்லி இருந்தபடி உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை அப்படியே செய்து முடிக்கிற தேவன். அதை விடவும் இன்னும் அதிகமாய், நீங்க நினைக்கிறத விட இன்னும் அதிகமாய் செய்கிற தேவன், வாக்குத்தத்தத்தின்படி செய்கிற தேவன். நம்மளோடு கூட என்ன வசனம் கொடுத்து உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரோ அதை அப்படியே நிறைவேற்றுகிற தேவன். கால தாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அவர் உங்கள் பேரில் கடாட்சமாயிருக்கிறார். உங்க பேரை போட்டு அங்க எழுதி வச்சுக்கோங்க. உங்களை அவர் நினைத்திருக்கிறார். நிச்சயமாகவே அது நடக்கும். அவர் திட்டம் பண்ணது தடைப்படாது, அது நடந்தே தீரும். எத்தனை வயசு ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, அது அப்படியே நடக்கும். ஆனா லேட் ஆகாது. ஏன்னா ஆண்டவர் உரைத்தபடியே, கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். அவர் சொன்னபடி உங்களுக்கு செய்தருளினார். செய்ய போறாரு, செய்து முடித்து விட்டாருன்னு விசுவாசிங்க. பாருங்க, ஆபிரகாமுக்கு முதிர்ந்த வயது. அந்த முதிர் வயதுல ஆண்டவர் சொன்னபடி செஞ்சுட்டாரு. சாராள் கர்ப்பவதி ஆயிட்டா. குறித்த காலத்துல அந்த வார்த்தை இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் கடாட்சமானாருங்கிற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். சாராள் வந்து ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை பெற்றெடுக்கிறாள் பாருங்க. குறித்திருந்த காலத்துல, தேவன் குறித்திருந்த காலம் வந்து விட்டது. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்க. தேவன் நம்மள நகைக்க பண்ணினார் பாருங்க. அடுத்தது ஐந்தாவது வசனம், தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த போது ஆபிரகாம் நூறு வயதாய் இருந்தார். எத்தனை வயசு? நூறு வயசு வரைக்கும் ஆபிரகாம் பொறுமையா இருந்திருக்கிறாருன்னா வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு எப்படி அவனுடைய பொறுமையை எப்படி பாராட்டலாம். அதனாலதான் எபிரேயர் புத்தகத்துல, விசுவாச புத்தகத்துல ஆபிரகாம் சாராளுடைய பெயர் வந்திருக்கு பாருங்க. விசுவாசத்துல உறுதியாய் நின்னாங்க. எத்தனையோ வேளைகள்ல சோர்ந்து போனாங்க. என்ன ஆண்டவரே, எனக்கு இந்த எலியேசர் தான் பிள்ளையா, எனக்கு வேற வழியே இல்லையான்னு சொல்லி கேட்ட நேரமெல்லாம் உண்டு. அந்த நேரத்துல ஆண்டவர், ஆபிரகாம் நீ வெளியே வா, வானத்தை அண்ணாந்து பாரு. உனக்கு எப்பெல்லாம் சந்தேகம் வருதோ அப்பெல்லாம் நீ வெளியே வந்து வானத்தை அண்ணாந்து பாரு. திரள் நட்சத்திரங்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அப்படி சந்தேகமும் பயமும் இருக்கா? இத்தனை வருஷம் ஆயிருச்சே, இந்த பிசினஸ்ல இன்னும் இது நடக்காம இருக்கே, என்னுடைய குடும்ப உறவுல இப்படிப்பட்ட காரியம் நடக்காம இருக்கே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இத்தனை வயது கடந்துட்டாங்களே, இன்னும் திருமணம் ஆகலையே, எங்க குடும்பம் பிரிந்திருக்கிற குடும்பம் இன்னும் சேராம இருக்கே. கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். The Lord visited Sarah, remembered Sarah. அவர் உங்களை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் ரொம்ப நல்லவர். அவர் சொல்லி இருந்தபடியே செய்கிற தேவன். அவர் உரைத்தபடியே நடந்தது பாருங்க. முதிர் வயதுல நடந்தது. இன்னொரு வசனம் இன்னைக்கு படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு பாருங்க. ஆறாவது வசனம், இந்த வார்த்தையெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. தேவன் என்னை நகைக்க பண்ணினார். ஆண்டவர் உங்களை நகைக்க பண்ணுகிற நேரம் வந்திருக்கு. தேவன் என்னை நகைக்க பண்ணினார்னு சாராள் சொல்றா. முதிர் வயதுல இது நடக்குது, தொண்ணூறு வயதுல இது நடக்குது பாருங்க. இதை கேட்கிற யாவரும் என்னோட கூட, இப்போ நான் இந்த வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்கும் போதே என்னோடு கூட எல்லோரும் நகைக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. இதை கேட்கிற யாவரும் என்னோட கூட நகைப்பார்கள். நம்ம சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டிய நேரம் வந்திருக்கு. என்னோட கூட நகைப்பார்கள். அதெல்லாம் அப்படியே நடக்குது பாருங்க. அடுத்தது சாராள், ஏழாவது வசனம், சாராள் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று ஆபிரகாமுக்கு எவன் சொல்லுவான்? தொண்ணூறு வயசு பாட்டி குழந்தைக்கு பால் கொடுக்க முடியுமா? ஆனா சாராளோட வாழ்க்கையில இது நடந்தது. எனக்கு இன்னைக்கு இதெல்லாம் படிச்ச ஆவியில கர்த்தர் ஒன்னொன்னே விளங்க ஆச்சரியமா இருந்துச்சு. முதிர் வயதுல இதெல்லாம் நடக்குது பாருங்க. வருஷங்கள் ஆண்டவருக்கு மேட்ரு இல்ல. இளம் வயதுல இருக்கிறத போல ஆண்டவர் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். முதிர் வயதுல குழந்தைக்கு பால் கொடுக்கும்படியாக செய்திருக்கிறார். இது எவன் சொல்லுவான், இது எப்படி நடக்கும்? ஆனா சாத்தியமாயிற்று. நூறு வயது ஆபிரகாமுக்கு, சாராளுக்கு தொண்ணூறு வயது. இந்த வயதுல இப்படிப்பட்ட அற்புதம் நடக்குது பாருங்க. எதுக்காக ஆண்டவர் இதெல்லாம் நமக்காக ஆவியானவரை வச்சு எழுதி வச்சிருக்காரு? உங்களுக்கு இன்னைக்கு எத்தனை வருஷங்கள் ஆனாலும் பரவாயில்ல, நடக்காம இருக்கிற காரியங்கள் நடக்கும். என்னோட கூட சேர்ந்து நகையுங்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட நேரத்தை வரப்பண்ணி இருக்கிறார். அடுத்தது பாருங்க, எட்டாவது வசனம், பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். ம் குழந்தை பால் குடிக்கிறத மறந்துருச்சு. ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணார். இந்த வார்த்தை இப்ப படிக்கும்போது ஆண்டவர் எனக்கு சங்கீதம் இருபத்தி மூணு ஞாபகப்படுத்தினார். சத்துருக்களுக்கு முன்பாக அவர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவன். உங்களுக்காக பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்.
யார் யாரெல்லாம் உங்க ஃபேமிலியில, உங்க குடும்பத்துல, நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க வெளியே போகும்பொழுது உங்களை ஏளனமா பேசுனாங்க, என்னென்ன காரியங்கள்ல ஏளனமா பேசியிருக்காங்க. உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக அவர் ஒரு பந்தியை, ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆஹ் ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினா. உங்க வீட்டுல பெரிய விருந்து பண்ற நேரம் வந்துருச்சு பிரியமானவர்களே. திருமணத்துக்காக ஒழுங்கு பண்ணுங்கள். இன்னும் மாப்பிள்ளை தெரியாது, தேதி தெரியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. விசுவாசத்தோடு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆவியானவர் சொல்ல சொல்றதுனால சொல்ற. ஐயோ எனக்கு இன்னும் மாப்பிள்ளை வரலையே, எனக்கு இன்னும் பொண்ணு வரலையே. நீங்க விசுவாசியுங்கள். ஏற்கனவே பிறந்து எல்லாம் வளர்ந்து எல்லாம் ரெடியா இருக்கு. உங்களுக்கு ஏற்ற துணையை அவர் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு உங்க காரியங்களை ரெடி பண்ணுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். ஆபிரகாம் பிள்ளை பால் மறந்த நாள்ல பெரிய விருந்து பண்ணினானா. எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. உங்கள் சத்துரு என்ன, இந்த பிள்ளைக்கு இவ்வளவு நாளா இத்தனை வருஷம் ஆகி இன்னும் குழந்தை பிறக்காம இருக்கா, இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கா, ஏளனமா இருந்திருக்கீங்களா? உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக அவர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார், ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. இது உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? என்னோடு கூட சேர்ந்து நீங்க சிரித்து மகிழுங்கள், சந்தோஷமா இருங்க. அவர் உங்களுக்காக ஒரு பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நம்ம மகிழ்ந்து களி கூற வேண்டிய நேரம் இது. நம்ம சிரிக்க வேண்டிய நேரம். துக்கப்பட்டு அழுது ஆண்டவரே குடுங்க குடுங்க குடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. ஆண்டவர் கொடுத்துட்டேன்னு சொல்றாரு, கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. நான் எல்லாத்தையும் உனக்காக செய்து முடித்துட்டேன்னு. விசுவாசத்துல நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்க. திருமணத்துக்கான காரியங்களை ஒழுங்கு பண்ணுங்க. அதுக்கான நகைகளை வாங்கி வைங்க. திருமணத்துக்கான ஹாலை போய் பாருங்க. தேவன் மாப்பிள்ளைய கொண்டு வந்து நிறுத்துவார், பொண்ணை கொண்டு வந்து நிறுத்துவார். விசுவாசத்துல இது எல்லாத்தையும் நீங்க செய்து பாருங்க. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ஏன் அப்படின்னா அவர் கடாட்சமானார். கர்த்தர் சாராளுக்கு சொல்லி இருந்தபடி கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். கர்த்தர் வார்த்தை இன்னைக்கு கொடுத்தாரு, அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். விசுவாசத்துல நீங்க செய்யும் பொழுது அந்த காரியங்கள் உங்க கண்ணு முன்னாடி இருக்கிறத நீங்க பாப்பீங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அவர் அழைக்கிற தேவன். பிரியமானவர்களே, நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் திரும்பவுமா நீங்க உட்கார்ந்து பாருங்க. அவர் உங்களை நகைக்க பண்ணி இருக்கிறார், ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். பிரியமானவர்களே, என்னோடு கூட சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.